Hi friends, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் ஃபேஸ் காமிச்சு லைவ் போட முடியல. ஸோ வாங்க பேசலாம். கொஞ்ச நேரம் லைவுக்கு வரலான்னு தான் வந்தேன். கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். வாங்க பேசலாம். வாங்க கலை சிஸ்டர் வாங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க. உடம்பு சரியில்லை கலை சிஸ்டர், அதான் லைவ் போடலாமா வேண்டாமான்னு யோசித்தேன். இப்படியே லைவ் போடாமல் வந்து என்றைக்கு நம்ம மானிட்டேஷன் வாங்குறதுனே தெரியல. அதான் சரி கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போடுவோன்னு போட்டேன் கலை. வாங்க ரஞ்சித் குமார் ஹாய். இப்போத்தான் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டே இருந்தார், இனி ஏன் லைவ் போ போடலையா, இனி ஏன் லைவ் போடலையானா? ஆமாம் சிஸ்டர் தான் போட்டேன். பாலகிருஷ்ணனை ஏமாற்றக்கூடாது, அதனால் போட்டேன். ஃபஸ்ட் லைக் அக்கா, thank you Jagadish, thank you so much. வணக்கம் கலை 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 சிஸ்டர். வாங்க ராஜு ப்ரோ, வணக்கம் வணக்கம் ராஜு ப்ரோ.
லைவ்ல மூணு லைக் இருக்குது.
ஓய் நான் தான் ஃபஸ்ட் லைக், நீங்கள் தான் ஃபஸ்ட் லைக்கா? ஜெகதீஷ் ப்ரோ ஃபஸ்ட் லைக்குன்னு சொல்கிறாரு, எது உண்மை? வணக்கம் தங்கச்சி, வணக்கம். வாங்க ராஜு அண்ணா. வணக்கம் ராஜு அண்ணா, என்ன பண்ணுறீங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? பாலா வணக்கம். இங்கே யாரையும் காணோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே. ரோஜா உனக்காக வாங்க வாங்க ராஜுபாய், இரவு வணக்கம். நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்தீங்க. ஃபஸ்ட்டு யார் லைக் பண்ணான்னு சொல்லுங்கள். கலைவாணி சிஸ்டர் முதல் லைக், நான் இரண்டாம் லைக். அப்போது ஜெகதீஷ் ப்ரோ எத்தனாவது லைக்? ராஜு ப்ரோ ரோஜா எனக்காக வணக்கம். ஹாய் அழகு தேவதை, இரவு வணக்கம். வாங்க ரோஜா உனக்காக, உங்களுக்கும் இனிய இனிய இரவு வணக்கம். ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்தாங்க, ஆனால் லைக் நான் தான் போட்டேன். ஓகே ஜெகதீஷ், நம்புகிறேன் உங்களை.
ம் பேசுங்கப்பா. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கேன் பாருங்கள். நான் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் லைக். அப்படியா? ஓகே ஓகே கலை சிஸ்டர், பரவாயில்ல விடுங்க. யோகி சிஸ்டர் வாங்க. லைக் போட்டாச்சு, நான் வெளியே போகிறேன், பாய். என்னாச்சு பாலகிருஷ்ணன், எதுக்கு வெளியே போகிறீங்க? நான் லைக் போட்டு தான் மெசேஜே பண்ணேன். ஓகே கலை, ஓகே ஓகே. ஏன் இப்படி ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போடுறேன்? உடம்பு சரியில்லை சிஸ்டர், அதான் படுத்துட்டேன், அதனால் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போடுறேன். சிஸ்டர் ஹாசன் வாங்க. நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க ஹாசன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாலா ஏன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ஹாசன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்போ என்னை நம்பலை நீ, அப்போ நீ அவங்களே நம்பினா போகிறேன். நான் தான் நம்புகிறேன்னு சொல்லிட்டேனே கலை. எந்த ஊருங்க நீங்கள்? நான் ஈரோடு மாவட்டம் Gobichettipalayam Haasan. Fifth like me, thank you so much. ஆறாவது லைக் யாருப்பா? என்ன கலாய்ச்சால? யார் கலைவு நீ கலாய்ச்சா? நான் எப்போதும் லைக் போட்டு விட்டு தான் கமெண்ட் போடுவேன் தங்கச்சி. ம் ஃபேஸ் காமிக்காவே வரமாட்டாங்க. இதில் நீ ஃபேஸ் காமிக்காமல் வேறு லைவ், ஃபேஸ் காமிச்சாலே வரமாட்டாங்க, இதில் நீ ஃபேஸ் காமிக்காமல் வேறு லைவ் போடுற. ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது சிஸ்டர்? ஹாய் உறவுகளே வணக்கம். வாங்க ஈசக்கா வாங்க. முகம் பார்க்காமல் லைவ் பார்க்க பிடிக்கல. அப்படியா பாலகிருஷ்ணன், என்ன பண்ணுறது? ராஜு ப்ரோ, நான் உங்களை மாதிரி தான். ஈசக்கா வணக்கம். கலைவாணி சிஸ்டர் ஹாய்டா செல்லம். கலைவாணி நீங்கள் எந்த ஊர்? ராஜு அவர்களே வணக்கம். என்ன ஃபீவரா என்று கேட்டேன். இல்லை கலை, இல்லை இல்லை, உனக்கே தெரியும் நான் எதுக்கு ரொம்ப டயர்டாவேன்னு. எம்எஸ் மகி எம்எஸ் தோனி வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓ சாப்பிட்டாச்சு. இனியா நீ இப்படியே லைவ் போடு. என்னாச்சு சிஸ்டர்? இப்படி போட்டால் தான்ப்பா லைவுக்கு. என் மூஞ்சியை காமிச்சு லைவ் போட்டாவே ஒருத்தர் வரமாட்டுறாங்க. காமிக்காமல் லைவ் போட்டால் யார் சிஸ்டர் வருவா? இது என்ன க்ளோஸ் the box லைவா? iniyapushparaj லைவாச்சு.
என்னாச்சு? ஏன் மறுபடியும் சொல்லு. இங்கே டிவி சவுண்டே சரியாக கேட்க மாட்டேங்குது. அப்படியா? ஹாய் இசக்கா. கலைவாணி சிஸ்டர் வணக்கம். வணக்கம் வணக்கம் தோனி. பல்லடம் நடராஜன் வாங்க. இரவு வணக்கமும் வாழ்த்துகளும் நன்றிகளும் பாராட்டுகளும். வாழ்க என்றும் வளமுடன். இனிய இரவு வணக்கம். Thank you thank you so much Palladam Natarajan bro. உங்களுக்கு இனிய இரவு வணக்கம். ஏன் என்ன ஆச்சு ப்ரோ? அடிச்சிட்டாரா? ஆமாம் ஆமாம். ஈஸ் நீ லைவ் போடும்போது இதே மாதிரி வச்சிரு. நான் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம். பல்லடம் வா பல்லடம் வாங்க வணக்கம். பேயை பார்க்க யாரும் விரும்ப மாட்டார்கள். அது உங்களுக்கு. பாலகிருஷ்ணனுக்கு நான் ஒரு தேவதை. கோவிந்தன் வாங்க. ஹாய் கோவிந்தன். மலர் இளங்கோ வாங்க. ஹாய் மலர். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? கோவிந்தன் ஹாய். கலை எதுக்கு சிரிக்கிற? லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்கள். நானும் பல்லடம் தான், அருள்புரம். மறுபடியும் சொல்லு, சொன்னால் அப்படியான்ட்டு போகிற பதில் சொல்லு. மோகன்ராஜ் வாங்க. கலைவாணி hi sister. Darshan வாங்க. ஹாய் தர்ஷன். கமெண்ட் மட்டும் அதுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணுறியா? ஹாய் மோகன்ராஜ் ப்ரோ. ரோஜா ஓ ஓ சரி சரி. என்ன யோகி சிஸ்டர் ரிப்ளை பண்ணுறது?
ம்.
அமைதியாக படுத்திபன்.
மா தண்ணி வேணும்.
இது இங்கே தண்ணி வச்சுருக்கேன் பாரு பக்கத்தில் வாட்டர் பாட்டில். இது என் பேர் கிடையாது, என் அக்கா பேர் ரோஜா, அதனால் ரோஜா என்று பெயர். அப்படிங்களா? ஓகே. மோகன்ராஜ் வாங்க. ஐஎம் கோயமுத்தூர். வாங்க மோகன்ராஜ், thanks for coming. ரோஜா எனக்கு தெரியும். மூவேந்திரன் மூவு வாங்க. ஹாய். ஏன் ஃபேஸ் காமிக்கல? மறுபடியும் சொல்லணும் சொன்னேன். அப்படியா சிஸ்டர்? எனக்கு உடம்பு சரியில்லை சிஸ்டர். ஸோ நான் படுத்துட்ருக்கேன், தான் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போடுறேன். நாளைக்கு ஃபேஸ் காமிச்சு லைவ் போடுறேன். இன்றைக்கி ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் சிஸ்டர். தெரியும் சொல்கிறீங்க. நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன? நீங்கள் சொல்லுங்கள். என்னை ஏற்கனவே லைவில் பார்த்துருக்கீங்களா? ஏன் என்னாச்சு?
லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லைக் போட்டு லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். ரோஜா ஊர் தெரியும். வாங்க வேல்முருகன். ஹாய் வேல்முருகன், வாங்க வாங்க. பூபதிக்குமார் வாங்க. ஏன் ஃபேஸ் காட்டவில்லை? உடம்பு சரியில்லை ப்ரோ, அதான். என் ஊர் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ஓகே இனியா, எனக்கு தெரிஞ்சிருச்சு. கரெக்ட் கலைவாணி, உனக்கு தெரிஞ்சிடும். எப்படி இருக்கீங்க கலைவாணி? நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்காளா? நீங்கள் சொன்ன ஊர் தெரியும் ரோஜா. மழை பெய்யுது, இங்கேயும் தான் ப்ரோ மழை பெய்யுது. எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண? பேசலாம் தான் பண்ணேன். பிள்ளைங்க சப்பாத்தி சொல்லான்ட்டு இது பண்ணேன். அதுக்கு பசங்க மொபைல் வாங்கிட்டாங்க, நான் கட் பண்ணிட்டாங்க போல். எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். வாங்க சுரேஷ் ப்ரோ வாங்க. நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். அப்படியா? ஏன் மாம்ஸ் அப்படியா?
ம்.
நடிகர் ரோபோ சங்கர் காலமானார்னு போட்டிருக்காங்க. எங்கப்பா போனீங்க? நேற்று வந்தவங்க எல்லோரும் காணோம். வாங்க. நல்லா இருக்கிறேன் Iniya. I miss you too Iniya. I miss you Kalai. Vinod dance master வாங்க. Dance master hi. இனிய இரவு வணக்கம் தெய்வமே. வாங்க சுரேஷ் ப்ரோ, உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஆமாம் சுரேஷ், அந்த நியூஸ் நானும் இப்போத்தான் பார்த்தேன். ம் ஏன் மாம்ஸ் ரோபோ சங்கர் இறந்துட்டாராமா? நியூஸ் போட்டு பாரு. ஏய் ரோபோ சங்கர் இறந்துட்டானாமா?
ம். ம். தெரியல.
போட்டு பாரு நியூஸில்.
நான் போட்டு ஒன்று போட்டு.
அப்படிங்களா? உண்மையாலுமே தானா? நாகரத்தினம் நாகா வாங்க. ஹாய். நானும் யோகியும் Veerapandi. Good night sweet dreams அக்கா. ஓகே. நான் வீரபாண்டியே கிடையாது. எனக்கு சொந்த ஊர் சிவகங்கை. நான் திருப்பூரில் தங்கிதான் இருக்கிறேன். இடம் பல்லடம் அருள்புரம். கள்ளக்குறிச்சியில் நல்ல மழை. ரோபோ சங்கர் நிஜமாலுமே இறந்து விட்டாரா? நீங்கள் அருள்புரம் சொன்னீங்க, நாங்கள் பக்கம் தானே. ஓகே பாய். என்ன பாலகிருஷ்ணன், எதுக்கு போகிறீங்க? அருள் ஜான் வாங்க. ஹாய். வசந்த் வாங்க. ஹாய். உண்மையாகவே ரோபோ சங்கர் இறந்துட்டாரா? இல்லை பொய் சொல்கிறீங்களாப்பா?
ஷேக் மன்சூர் வாங்க. கலைவாணி கொஞ்சமாவது நியூஸ் பார்க்கணும் பாரு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு லவ் பாட்டு, இல்லைன்னா லவ் படம், இல்லைன்னா லவ் சீரியல், இதுவே உட்காந்து பார்க்குறது. அப்புறம் எப்படி நாட்டு நடப்பு தெரியும்? தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யுதுங்க பெய்யுதுங்க. ஆமாம் ஆமாம், இங்கேயும் நல்லா மழை பெய்யுது. ஆமாம், உடம்பு சரியில்லாமல் இருந்தார். அப்படிங்களா? உங்களுக்கு எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். பாலா ஜெயந்தி வாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஜெயந்தி சிஸ்டர் ஹாய். எப்போ அக்கா எப்போ இருந்தாலும் நிஜமாலுமே எனக்கு தெரியாது அக்கா. எங்கள் ஊரில் மழை இல்லை, அப்போ நான் தமிழ்நாடு இல்லை அர்த்தமாகுமா? யோகி அந்த குந்தாணி வரலையா? நான் லவ் பாட்டெல்லாம் கேட்குறது இல்லை அக்கா, வீட்டில் ஒரே வேலை இப்போத்தான். ம்
சாரின்னு சொல்கிறேன்.
ஈஸ் இன்னும் வரல. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கேசவன் ஹாய் வாங்க. ஃபேஸ் பேய் மாதிரி அது எல்லாருக்கும் தெரியாது. ம் கேசவன் இனி வாங்க. கேசவன் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ஃபேஸ் கட்டாமல் லைவ் போட்டிருக்கேன். முக்கால்வாசி இடத்துலங்க. இனி காணோம், உடம்பு சரியில்லை ப்ரோ, டேப்லெட் போட்டு படுத்திருக்கேன். இருந்தாலும் லைவ் போடணுமே, உங்ககிட்டலாம் பேசணுமே. கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன் ப்ரோ. ஹாஸ்பிட்டல் போனியா? போனேன் ப்ரோ. டேப்லெட் மட்டும் சாப்பிட்டேன், இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. நல்லா தான் இருக்கேன். டயர்டு கொஞ்சம் தான் படுத்துட்டேன். என்ன சாங்? சாங் எங்கே பாடுது? மாம்ஸ் பாட்டு போடாத. ஒய் ரவிவர்மன் வாங்க. அச்சச்சோ, உடம்பு சரியில்லையா? என்ன சொல்கிறீங்க? டேப்லெட் போடுங்க. போட்டாச்சு போட்டாச்சு ப்ரோ. கீழ்ப்பாக்கமா போனீங்க? இல்லை ப்ரோ, மேல்பாக்கம்.
ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போ போகிறேன் ப்ரோ. உடம்பு சரியில்லாத ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன், டேப்லெட் போட்டு. அப்படியே இருந்தால் நாளைக்கு தான் போகணும். விஜய் மாமா வாங்க. இருட்டில் என்ன நடக்குது? இருட்டில் ஒன்றுமே நடக்கலை. யோகேஸ்வரி முக்கால்வாசி இடத்துல, அதனால் தான் சொன்னேன். கரண்ட் இல்லையா? இருக்கு இருக்கு ப்ரோ. எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு லைவ் போட்டிருக்கேன். நைட் டின்னர் சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. சப்பாத்தி தக்காளி. மழையில் நனைஞ்சிட்டிங்களா? ஆமாம் ஆமாம். பக்கத்தில் டேக் கேர் பாப்பா. ஆமாம், பேசுகிறீங்களா விஜய் மாமா? பேச சொல்லவா? டேக் கேர்ப்பா. Thank you Ravivarman. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்கப்பா. சரி ஓகே, இன்னைக்கு லைவ் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் போட்டேன். என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஹெல்த்தை. ம் ஆமாம் ஆமாம். ஃப்யூச்சர் சிஎம் வாங்க. ஹாய் சிவா சிவதாஸ் சவுதி பதினோரு லைக், thank you. Baakiyalakshmi வாங்க. ஹாய் பாக்கியலட்சுமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good night. Okay Kesavan bro, good night. Two days நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா? ஓகே ரவிக்குமார், இனி போய் தூங்கு. ஓகே ப்ரோ, சீக்கிரம். ஆமாம் ஆமாம். சரி ஓகே. உண்மையாகவே சொன்னால் நாளைக்கே வரேன்ப்பா. லைவ் போட முடியல. எப்படி எனக்கு வாட்சர்ஸே கிடைக்காது. கலை பாய்டா. யோகி சிஸ்டர், ஈசக்கா, வேல்முருகன், சும்மா லோலாக்கி சொன்னேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மேல்பாக்கம் சென்னையில் இருக்கு. இருக்கா? சீக்கிரமாக ரெடி ஆகிடும். God bless you. Thank you Ravivarman. எவ்வளோ வாட்ஸ் அவர் வந்திருக்கு? இனி என்ன கலை, இப்போ தான் ரெண்டாயிரத்தி அறநூறு. படுத்துக்கிட்டு தானே லைவ் போடுற, அப்படியே போடு. போட முடியல சிஸ்டர்.
அதான் சொல்கிறேன், தூங்க போகிறேன் சிஸ்டர். இருந்தாலும் லைவ் போட்டு சொல்லலாமே அப்படின்னு போட்டேன். ஓகே சிஸ்டர், நாளைக்கு பார்க்கலாம். பாய். ஓகேப்பா, ஓகே ஓகேப்பா. லைவ்ல இருக்க அனைவருக்கும் பாய், சி யூ. நாளைக்கு ஒம்பது மணிக்கு வாங்க பேசுவோம். ஹலோ, சாப்பிட்டாச்சா? நலமா? வாங்க குணப்பிரியா வாங்க. Thanks for coming. சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் சப்பாத்தி தக்காளி. விஜய் அண்ணா பேரை வச்சுக்கிட்டு இப்படி கமெண்ட் அசிங்கமாக போடாத, அவர் பெயரை போடாத, டிபிஐ மாற்று. நீ வாட்ச் ஹவர்ஸ் எடுத்த மாதிரி தான். Good night. Okay Gunapriya, thank you. எங்கள் ஊரில் மூணு நாளாக மழை பெய்யுது. அப்படிங்களா? நான் ஒரு ரசிகன் மட்டுமே. ரசிகனாக இருந்தாலும் இந்த பேரை வச்சு தானே நாங்கள் திட்டுவோம். கேம் வாங்க. சரி ஓகேப்பா யோகி சிஸ்டர், உண்மையாலுமே உடம்பு சரியில்லை சிஸ்டர். நாளைக்கு ஒம்பது மணிக்கு வாங்க பேசுவோம். உண்மையான விஜய் ரசிகனாக இருந்தால் இந்த மாதிரி அசிங்கமாக கமெண்ட் போட மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், கரெக்ட். ஓகே குணப்பிரியா பாய். நான் ஒன்றும் அசிங்கமாக பேசவில்லை. ஆமாம், அசிங்கமாக தான் பேசுனீங்க. ஆமாம், கரெக்டாக யோகேஷ் அக்கா. ரவிவர்மன், கம்பெனியில் ஆர்டர் எல்லாம் ஃபுல்லாக வேலை இருக்கா? இருக்குங்க, இருக்குது இருக்குது. அக்கா வாங்க அக்கா. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். தவறாக போட்டால் தவறாக தான் எடுத்துக்கொள்வாங்க. எது மூடு மூடு சீக்கிரம் போட்டிங்களே, அது அசிங்கம் இல்லையா? மாமா இருக்கனால லைவ் லைவ் இருட்டில் ஓடுதுன்னு சொன்னீங்க, அது அசிங்கம் இல்லையா? போனேன் ப்ரோ, போனேன் போனேன். சரி விடுங்க சிஸ்டர்களை. ஓகே குணப்பிரியா. லைனில் இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. விஜய் ரசிகர்கள் எல்லாரும் உத்தமர்கள். அப்போ உத்தமர்கள் மாதிரி பேசுங்கப்பா. நிலா சிவானி வாங்க. விஜய் ரசிகராக இருந்தால் தவறான கமெண்ட் போட மாட்டாங்களா? என்ன விஜய் அண்ணா யாரு? யோகி சிஸ்டர் நீங்களே பதில் சொல்லுங்க.
விஜய் ரசிகராக இருந்தால் தவறான கமெண்ட் போட மாட்டார்களா என்ன? சரி விடுங்க, இனிமேலாவது சரியாக போடுங்க. உண்மையான விஜய் ரசிகர் போட மாட்டார். மதுரை மாநாட்டில் உண்மையான ரசிகர்கள் எல்லோரும் தலையில் சேர் எடுத்து சென்றார்கள், நீங்கள் பார்க்கவில்லையா? அவங்கள பார்த்தோம், உங்களை இப்போ தான் பார்க்குறோம். நல்ல வேலை வேலைக்கு போனீங்க, இல்லை ஆர்டர் டிலே ஆகியிருக்கும். ஆமாம் ஆமாம். நீங்கள் இருட்டில் லைவ் போடுவது என்ன நியாயம்? உடம்பு சரியில்லை அதான். அந்த கூட்டத்தில் ஒருத்தரா நீங்கள்? லைவ் என்றால் என்ன? லைவ் என்றால் நேரலை. நான் மாநாட்டுக்கு போக மாட்டேன். அவங்க எப்போவுமே ஃபேஸ் காட்டி தான் லைவ் போடுவாங்க. உடம்பு சரியில்லை, அதனால் ஃபேஸ் காமிக்காமல் லைவ் போட்டிருக்காங்க. லைவ் என்றால் நேரலை. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்கு கோபிநாத். போன வாரம் லைவ்ல வந்து என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டிங்களா? அதே கோபிநாத். என்னுடைய ஓட்டு அவருக்கு அல்ல. கோபியில் மழை. ஆமாங்க, மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இல்லை, சென்னையில் இருக்குது இந்த இடம், அதனால் சொன்னேன். யோகீஸ்வரி, உங்களோட ஓட்டு நீங்கள் யாருக்கு வேணாலும் போடுங்க, அது உங்களுடைய இஷ்டம். ராஜா வாங்க, எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்கள். கரெக்டாக லைவ் விட்டு வெளியே போனால் நிறைய பேர் இருக்கீங்க. பிரபு வாங்க. ஹாய் பிரபு, எப்படி இருக்கீங்க? ஓ அப்படியா வேல்முருகன், நான் என்னமோ இனியாவுக்கு சொன்னீங்கன்னு நினச்சேன். ஹாய், லைக் போட்டாச்சு. Thank you Kalai sister.
சாரதி வாங்க, ஹாய். நேரலை பதிலாக நீங்கள் இருட்டு அலை போடுகிறீர்கள், அப்படியா? ஆமாம். கணேசன் பரமசிவம் வாங்க. ஹாய் கணேசன் பரமசிவம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் பிரபு. கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை தான், சாப்பிட்டாச்சு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? மழை பெய்யுதுங்க பிரபு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா? பார்த்திபன் வாங்க. ஹாய் பார்த்திபன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி ஓகேப்பா, நாளைக்கு வாங்க பேசலாம். இன்னைக்கு லைவ் முடிச்சுக்கிறேன். Yogi sister sorry. Good night, sweet dreams all of you friends. லஞ்சம் ஊழல் காசுக்காக ஓட்டு அதாவது உண்மையான தலைவர் யாருன்னு சொல்லுங்கள், அவருக்கு என் ஓட்டு. இங்கே அடித்து பேசிட்டு இருக்கு கை மலை. என்ன சாப்பிட்டீங்க? மாத்திரை சாப்பிட்டீங்களா? சப்பாத்தி சாப்பிட்டேன், மாத்திரை சாப்பிட்டேன் ப்ரோ. குமார் செந்தில்குமார் வாங்க. வந்தனால தானேப்பா ரெண்டு குழந்த. மனோஜ் ஹாய். நவீன்குமார் ஹாய். இனியா வாங்க. நவீன்குமார் வாங்க வாங்க வாங்க. கரெக்டாக வெளியே போகிறேன்னு சொன்னால் நாலு மெசேஜ் உள்ளே வருது. ஓகே, எனக்கே தூக்கம் வந்துருச்சு மாத்திரை சாப்பிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வரேன். இப்போ லைவ் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கலை, யோகி சிஸ்டர், ஈசக்கா, ராஜு ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும். தியாகு வாங்க. போகிறீங்களா? ஆமாம் தியாகு, உடம்பு சரியில்லை அதான் தியாகு. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. சாப்பிட்டீங்களா தியாகு? நல்லா இருக்கீங்களா? இனியா கீழ்ப்பக்கம் மேல் பக்கம் சொன்னாங்க, அதனால தான் யோகேஸ்வரி. சரி okay okay Velmurugan bro. All friends good night, sweet dreams. Okay Kalai, bye. Yogi sister, all of you friends bye, good night. Live cut பண்ணுறேன், நாளைக்கு வாங்க பேசலாம். சாரி.